Friends, welcome to our Ravan Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சந்திப்பிழை அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சந்திப்பிழைனா என்ன, அது வந்து எப்படி நம்ம அந்த கொஷினை வந்து அப்ரோச் பண்ணணும், சந்திப்பிழைக்கு எது தெரியணும், வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் என்ன அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. இப்போது அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் இப்போ நியூ சிலபஸ் மாற்றிட்டாங்கல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த இந்த நியூ சிலபஸ் படி ஒரு எட்டு எட்டுக்கு மேலே கொஷின்ஸ் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றது சந்திப்பிழைக்கு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதுவும் ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம சிலபஸ் மாற்றிட்டாங்கல்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி கொஷின்ஸ் வருது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிஷன் வீடியோவை நம்ம எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் காட்டுறேன். இன்னொரு வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக அனலைஸ் ஆகும். இதில் வந்து ஒரு மார்க் கன்ஃபார்ம் நம்ம வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். சந்திப்பிழை ஒற்றுப்பிழை அப்படின்னு கேட்குறோம். சந்திப்பிழைனாலும் ஒற்றுப்பிழைனாலும் வேறு வேறு கிடையாது, ரெண்டு ஒன்று தான். இது எப்படி இதை இந்த கொஷினை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு, வள்ளலார் அருளிய வழிகளை கடைபிடித்து ஒழுகினால் மனிதநேயம் மலரும். இந்த இடத்துல ஒற்றுப்பிழையை சரி செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன பண்ணணும், எந்த இடத்துல கசர தபர, அதாவது வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும் வராது அப்படின்றத சொல்லு, இது கரெக்டாக எந்த இடத்துல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? கொஷின் நம்ம என்ன பண்ணணும், எந்த இடத்துல வரும் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வள்ளலார் அப்படின்ற எடுத்து பாருங்க. வள்ளலார் அப்படின்றது ஒரு எழுவாயா, அப்போது எழுவாய்க்கு பின்னாடி என்ன ஆகாது, வல்லின எழுத்து மிகாது. ஓகேங்களா? அடுத்து அருளிய, அருளின்ற வார்த்தையோட இறுதி எழுத்து என்ன, யாவா. அது எப்படி பிரிக்கலாம், ஈ கூட்டல் ஆ. இது என்ன, பெயரெச்சமா. பெயரெச்சத்தின் பின்னும் வல்லின எழுத்து மிகாது, அப்போ அங்கேயும் வரக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து வழிகளை, வழிகளை அந்த இடத்துல லை அப்படின்னு முடிஞ்சிருக்கா, ஐன்ற எழுத்து என்ன வந்திருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகும், ஈன்ற எழுத்து என்ன, இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல என்ன ஆகும், வல்லின எழுத்து மிகும். அது வல்லின எழுத்து மிகும். ஓகே, என்ன எழுத்து வல்லின எழுத்தாக வரணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன, இது நிலைமொழின்னு அடிச்சுக்கோங்க. அடுத்து வர்றது வருமொழி. வருமொழியோட முதல் எழுத்து என்ன, இங்கே கடை, அதாவது கா என்ற எழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? வல்லின எழுத்தோட முத எழுத்து என்ன, வல்லின எழுத்தான கா அப்படின்ற வந்ததுனால தான் இந்த இடத்துல இக்குன்ற எழுத்தை வழி வழிகளை கடை அப்படின்ற எழுத்தை நம்ம இக்குன்ற எழுத்தை சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து கடை பிடித்து, கடை பிடித்து, அந்த கடைன்ற இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு, அந்த இடத்துல என்ன ஆகும், வெ வெளிப்படையாக வர இடத்துல ஐன்ற எழுத்து மிகுமா, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல வல்லின எழுத்து மிகும். அப்போது நிலைமொழி. வருமொழி என்ன, பிடித்து, அதில் பி அப்படி அதோட மெய் எழுத்து என்ன, இப்பு. அப்போ கடைப்பிடித்து.
அடுத்து பிடித்து அப்படின்ற எழுத்து பாருங்களேன். பிடித்துன்றது வினையெச்சம். வினையெச்சத்தின் பின் வல்லின எழுத்து மிகாது. ஓகேங்களா? அடுத்து ஒழுகினால். ஆனால் இந்த இடத்துல பிடித்துன்ற எழுத்துக்கு பதிலாக, அதாவது வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின்னாடி மட்டும் வல்லின எழுத்து மிகும். அதை மட்டும் நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து ஒழுகினால், அதில் கடைசியாக என்ன முடியுது? ஆள் அப்படின்னு முடியுதா? ஆள் அப்படின்னு வந்தால் என்ன? இது என்ன உருபு? மூன்றாம் வேற்றுமை உருபா? மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல என்ன ஆகாது? வல்லின எழுத்து மிகாது. அப்போ இந்த இடத்துல வல்லின எழுத்து வராது. அடுத்து மனிதநேயம் மலரும். இதுதான் இதுக்கு இப்படி தான் இந்த கொஷினை வந்து அப்ரோச் பண்ணணும். டேரெக்டாக நமக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துல வரும் அந்த இடத்துல வரும், ரீட் பண்ணால் தெரியும். ஆனால் எந்த விதிப்படி எப்படி வந்து வல்லின எழுத்து மிகுந்து மிகாமல் எப்படி இந்த பிழை பார்க்கணும் அப்படின்றத இந்த கண்ணோட்டத்தில் நான் சொல்கிற மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு மார்க் உங்களுக்கு வந்துடும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்து கொஷின் பேப்பரில் பார்க்கலாம். இதில் வந்து டேரெக்டாகவே கேட்டாங்க. இது எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் பெருசாக கேட்டுட்டு எந்த இடத்துல மிகும் எந்த இடத்துல மிகாது அப்படின்னு கேட்டாங்க. இதில் ரெண்டே சின்ன வாக்கியம் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒற்று பிழை கண்டறிக. கணா கண்டேன், திருவளர் செல்வன், ஓடா குதிரை, குதிரை தாண்டியது. இந்த இதில் ஒற்றுப்பிழையை கண்டறிக. எங்கே ஒற்றுப்பிழை ஆயிருக்கு, அதாவது இக்கு வர வேண்டியதில் வராமலையும் வரா வேண்டாத இடத்துல வந்திருக்கா அப்படின்றத கேள்வி. கேள்வியை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒற்றுப்பிழை கேட்குறாங்க. கணா கண்டேன், இது என்ன? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். என்னாகும்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லின எழுத்து மிகும். அடுத்து திருவளர் செல்வன், திருவளர் செல்வன், வளர்ச்செல்வன், வளர்கின்ற செல்வன், வளரும் செல்வன். இந்த வளர்கின்ற வளரும் அப்படின்ற வார்த்தைகள் வந்து மூன்று காலத்தையும் உணர்ந்துதான். காரம் கர காலம் கறந்த வினையெச்சம், காரம் காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்களா? திருவளர் செல்வன் அவங்கள. அடுத்து வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. ஓகே. அடுத்து குதிரை தாண்டியது. இதில் பாருங்களேன், ரை அப்படின்னு முடிஞ்சிருக்கா? ஐ. அப்போது ஐ வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த இடத்துல என்ன ஆகும்? வல்லினம் மிகும் அப்படின்ட்டு டக்குன்னு இதை போட்டு போயிடாதீங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். குதிரை அப்படின்ற வார்த்தையை படிங்க ஃபஸ்ட்டு. அந்த இடத்துல என்ன வாக்கியம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இது ஒரு எழுவாய். குதிரைன்றது ஒரு எழுவாய், தாண்டியதுன்றது ஒரு செயலை குறிக்கிறது. எழுவாய் ஒரு செயலை தாண்டி அதை செய்யுதுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டான சென்டென்ஸ். ஓகேவா? சந்திப்பிழை கண்டறிக. சந்தி பிழை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஓடா குதிரை, இதை படிச்சு பாருங்க. இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது பின்னாடி என்ன ஆகாது ஆகும்? வல்லின எழுத்து மிகும். அப்போ இங்கே இக்குன்ற எழுத்து கொடுக்கல. அப்போ இதுதான் தப்பான வாக்கியம். ஓகேங்களா? இந்த கொஷினை இப்படி தான் அப்ரோச் பண்ணணும். அடுத்து எழுத்து பிழை இருக்குது. இதை வந்து தனியாக வீடியோவாக நான் கொடுக்குறேன். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இந்த கொஷின் பாருங்களேன். இது நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். பிழை திருத்தம், சந்திப்பிழை இப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எப்படி நம்ம பார்க்கணும்? வண்ணம் கூட்டல் படங்கள் பிரித்து இது வந்து சேர்த்து எழுதுகன்ற மாதிரியும் தெரியுதா உங்களுக்கு? வண்ணம் கூட்டல் படங்களை படி இது வந்து டக்குன்னு பார்க்கும்போது சேர்த்து எழுதணுமா அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம நினைப்போம். இந்த இடத்துல சந்திப்பிழையும் கேட்டிருக்காங்க, பிழையும் திருத்த சொல்லியிருக்காங்க, அதுவே சேர்த்து எழுதுக மாதிரியும் கேட்டிருக்காங்க. இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா புணர்ச்சி விதிகள் பற்றி தெரியணும். நம்ம ஆல்ரெடி புணர்ச்சி விதிகள் என்ன அப்படின்றத இன்னொரு வீடியோவில் கொடுத்துருப்போம். அதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். புணர்ச்சி விதிப்படி மாவிற்று ஒற்றிழந்து உயிரிரு ஒப்பவும் வன்மைக்கு இனமான திரிபவும் அப்படின்னு இன் வன்மைக்கு இன இனி அதாவது இன் அதோட இணை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. திரிபவும் ஒன்று அதோட ஒற்று இழந்துரும். ஓகேங்களா? மாவிரு ஒற்று இழந்துரும். இல்லையா அந்த வன்மைக்கு இனமான எழுத்து திரியும். அது அதுதான் வந்து அதோட புணர்ச்சியோட அர்த்தம். ஓகேங்களா? அதை என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இம்முன்ற எழுத்து என்ன ஆகும்னா மறைஞ்சிரும். இதில் எக்ஸாம்பிள் ஒரு மரம் கூட்டல் வீடு, இது எப்படி புணரும்? மர வீடு அப்படின்னு புணருமா? அப்போ புணரும் போது இம் என்னாகும்? மாவிரு ஒற்றி இழந்துருச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் விதிப்படி என்ன ஆகுது? இம் வந்து கெட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு விதி. அடுத்து இன்னொரு விதி என்ன சொல்றாங்கன்னா, வன்மைக்கு இன மென்மை, அதாவது இன எழுத்தா வரலாம், அது இல்லைன்னா அதோட எழுத்து ஒற்று எழுத்தும் வரலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இம்முன்ற இப்போ வண்ண இம்முன்ற எழுத்து கெட்டுட்டு அதோட இணை எழுத்து என்ன? இப்பா. அந்த இப்பு எழுத்து சேரலாம். இந்த இடத்துல வந்து இப்பு எழுத்து சேர்த்து எழுதியிருக்காங்களா? வண்ண படங்கள், இது ஒரு விதம். ஓகேங்களா? இதோட இணை எழுத்துன்னு சொல்லலாம், இன இல்லை வரும் மொழியோட முதல் எழுத்துக்கு அதோட மெய் எழுத்தும் சொல்லலாம். இந்த மூணு விதிப்படி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். பழம் இம்முன்னு முடிஞ்சிருக்கா, கூட்டல் தின்றான். ஓகேங்களா? இது எப்படி புணரும் அப்படின்றத பாருங்களேன். ஏன்னா இந்த மூணு விதிகளை தெரிஞ்சாதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இம்முன்ற எழுத்தை கெட்டுடுது. இப்போது அதோட இன வல்லின எழுத்தோட இணை எழுத்து வரலாம். ஓகேங்களா? பழ பழந்தின்றான், பழத்தின் இத்துன்ற எழுத்து வரக்கூடாது. இந்த இடத்துல பழந்தின்றான் இந்துன்ற எழுத்து சேர்த்து எழுதணுமா? இந்த இடத்துல என்ன ஆகுது? அதேயோட இம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்து இப்பு போடுறோம். இன்னொரு கொஷின் பாருங்களேன். மரம் கூட்டல் கிளை, மரம் கூட்டல் கிளை. இந்த இடத்துல என்ன பண்ணலாம்?
இந்த இடத்துல என்ன பண்ணோம்? இம்முன்ற எழுத்து கெட்டு போயிடுச்சு. இதோட இணை எழுத்து என்ன? இங்கு மரங்கிளை அப்படின்னு எழுதாம இது எப்படி எழுதுறோம்னா மரக்கிளைன்னு எழுதுவோம். புரியுதுங்களா? அந்த இடத்துல கீ இருக்குல்ல, அந்த கீயோட மெய் எழுத்தை வந்து இக்குன்னு சேர்த்து எழுதுவோம். ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம்? இம் இம்மோட, அதாவது இப்போட இணை எழுத்து என்ன? இம்மா, அதை சேர்த்து எழுதலாம். ஒரு சில கொஷினில் நம்ம கொஷின்ஸை வந்து அப்போ படிக்கும்போதே ஒரு சில இடத்துங்களை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். இந்த இடத்துல அதோட இணை எழுத்து சேர்க்காம இக்குன்ற எழுத்து தான் சேர்க்கணும். இது மூன்று விதிப்படி வந்து மகர ஈற்று புணர்ச்சி புணரும். இந்த புணர்ச்சி விதிகளை வந்து ஆல்ரெடி இன்னொரு வீடியோவாக கொடுத்துருப்பேன், அதில் தெளிவாக பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதியும் தெரியணும், ஒற்றுப்பிழை எந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும் மிகாது அப்படின்றது தெரிஞ்சாதான் இந்த ரெண்டு கொஷினை வந்து நம்ம ஈஸியாக ரெண்டு மார்க் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்த கொஷின் பாருங்களேன். ஒற்றை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒற்று பிழையற்ற, அப்போ ஒற்று பிழை இல்லாததை கேட்குறாங்க. இது எப்படி பார்க்கணும்? வாழ்க்கை படகு, வாழ்க்கை படகு, இதை படிங்களேன். இது என்னது? ஒரு உருவகம். ஆ வாழ்க்கை வந்து ஒரு படகு அப்படின்றத உருவகமாக சொல்லியிருக்காங்களா? வாழ்க்கை எதோட சொல்கிறாங்க? படகோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இது வந்து உருவகத்தின் பின் வல்லின எழுத்து மிகும். வாழ்க்கை படகு. ஓகேங்களா? பிழை எற்றது தானே கேட்குறாங்க, பிழை உள்ளதுன்னு கேட்கல. சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. பிழை ஒற்றை பிழை எற்ற, அப்போது ஒற்றை பிழை இல்லாதது தான் கேட்குறாங்க, பிழை இருக்கிறத கேட்கல. வாழ்க்கை படகு, அப்போது வாழ்க்கை படகுன்னும் போது உருவகத்தின் பின் வல்லின எழுத்து மிகாது. ஓகேங்களா? அடுத்து சாரி, திரும்பியும் பார்க்கலாம் இந்த கொஷினை. ஒற்று பிழையற்ற தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஒற்று பிழையற்ற, அதாவது ஒற்று பிழை இல்லாதது தான் அவங்க கேட்ட கேள்வி. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏ ஆப்ஷனை பாருங்கள், பிழை இருக்கா இல்லையா? நான் அவங்க கேட்டிருக்குது பிழை இல்லாதது தான் கேட்குறாங்க. அப்போ ஏ ஆப்ஷன் பாருங்கள், வாழ்க்கை படகு, இது வந்து ஒரு உருவகம். ஓகேங்களா? உருவகத்தின் பின் சில உருவகத்தின் பின்னாடி வல்லின எழுத்து மிகும். ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன ஆகும்? வாழ்க்கை இப்பு படகு அப்படின்னு வந்திருக்கணும். அப்போது இந்த வந்து ஒற்றுப்பிழை இருக்கிறது. ஓகேங்களா? அவங்க கேட்டிருக்க கொஷின் ஒற்றுப்பிழை இல்லாதது தான் கேட்குறாங்க. அப்போது இது வந்து உருவகத்தில் வந்து வல்லின எழுத்து மிகும். அடுத்து பி ஆப்ஷன் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் அப்படின்றத பாருங்க.
வெண்டைக்காயால் செய்யப்பட்ட பொரியல், மூன்றாம் வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகையும். இந்த விதியில் பார்த்தீங்கன்னா ஆள் அப்படின்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? வெண்டைக்காயை வச்சு தான் பொரியல் செய்வாங்க, வெண்டைக்காயால். அப்போது ஆள் அப்படின்ற எழுத்து என்ன மறைஞ்சு வந்திருக்கா? அப்போது அந்த இடத்துல என்னாகும்? மூன்றாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வர இடத்துல இப்புன்ற, அதாவது வல்லின எழுத்து மிகும். அப்போ அந்த விதிப்படி இது வந்து சரியானது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது ஆப்ஷன் பாருங்க, தண்ணீர் தொட்டி. தண்ணீர் தொட்டி, தண்ணீர் இருக்கிற தொட்டி தான், தண்ணீரை உடைய தொட்டி. ஓகேங்களா? தண்ணீரை இருக்க தொட்டி தான், தண்ணீரை, அதாவது தண்ணீரை உடைய தொட்டி. அந்த ரை ஐன்ற எழுத்து என்ன வந்திருக்கு? மறைஞ்சு வந்திருக்கான். அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில என்னாகும்? வல்லின எழுத்து மிகும். அப்போ இந்த இடத்துல இத்துன்ற எழுத்து வரணும், அது தப்பு. அடுத்து ஆப்ஷன் டி பாருங்களேன், மோர் குழம்பு. மோரில் தானே குழம்பு வைக்கிறோம். அப்போ அது எப்படி சொல்லலாம்? மோரால் செய்யப்பட்ட குழம்பு. நம்ம தான் நம்ம சென்டென்ஸை உருவாக்கணும். ஓகேங்களா? மோரால் தானே குழம்பு செய்கிறது. ஏன்னா மோர் குழம்புனா மோரால் செய்கிறது குழம்பு. அந்த ஆளுன்ற எழுத்து என்ன இருக்குது? மறைஞ்சு வந்திருக்கா? அதாவது மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கா? அந்த இடத்துல என்ன ஆகும்னா வல்லின எழுத்து மிகும். ம அதுவும் தெளிவாக பார்த்துங்க, அந்த ஆள்ன்ற எழுத்து ஐன்ற எழுத்து வெளிப்படையாக வர இடத்துல, ஐன்ற எழுத்து வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகும். மூன்றாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வர இடத்துல வல்லினம் மிகும். இதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. எங்கே மறைஞ்சு வந்தால் வெளி, எங்கே வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சால் நம்ம இந்த கொஷின் அப்ரோச் பண்ணலாம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சந்திப்பிழை எல்லாத்தையும் கேட்குறேன். பொறுத்தாரை ரை அப்படின்னு பாருங்களேன், ஐ வெளிப்படையாக வந்துச்சா? அப்போ இந்த இடத்துல இப்போ வரும். ஓகேவா? அடுத்து பொன்னை நை ஐ வந்து வெளிப்படையாக வந்துச்சு, அந்த இடத்துலையும் இப்போ வந்துடும். பொதிந்து, பொதிந்துன்றது வினையச்சமா, அந்த இடத்துல வல்லினம் மிகாது. வைத்தார், வைத்தார் போல, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பாருங்க. போல போற்றுவர் உலகத்தார். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த இடம் இரு, இந்த சின்ன இரும், இந்த மூணு இடத்துல இந்த இரு கொடுத்துருக்காங்களா? இதை மட்டும் இந்த இடத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து அப் இது பண்ணும். இப்போ இந்த இருன்றதை எடுத்து இது வந்து ஒரு திருக்குறளில் வருது. பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து வைத்தார் போல போற்றுவர் உலகத்தார். இது வந்து திருக்குறளில் வர திருக்குறளில் வர்றது. இந்த இரு இந்த இடத்துல வரணும் அப்படின்னு இருக்காங்களா? அடுத்து போல போற்றுவர், போல போற்றுவர். அப் இந்த இடத்துல என்ன ஆகும்? என்ன விதி வருது? இயல்பு புணர்ச்சி. போல கூட்டல் போற்றுவர், போல போற்றுவர். இயல்பு புணர்ச்சி விதிப்படி இந்த இடத்துல வந்து இப்புன்ற எழுத்து புணர்ந்திருக்கு. இந்த கொஷினை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து கொஞ்சம் யோசித்து போடுங்க. ஏன்னா ஆப்ஷன்ஸை வச்சு ஆப்ஷனில் வந்து எப்படி நீ பார்க்கணுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு இரு இந்த இந்த ஆப்ஷன் வந்து ஒரே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை விட்டுடணும். இப்போ இந்த மூணு ஆப்ஷனையும் பார்க்கணும். மூணு ஆப்ஷனில் நம்ம அது இரண்டாம் வேற்றுமை உருபு வர இடத்துல வல்லினம் எழுத்து மிகுமா, வெளிப்படை வர இடத்துல இந்த இடத்துல பாருங்களேன். இந்த இடத்துல அப்போ இந்த ரெண்டுத்தை வச்சு அப்போ ரெண்டு பிடி இந்த ரெண்டு ஆப்ஷனில் தான் ஏதோ ஒன்று வரணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம கெஸ் பண்ணிடணும். ரெண்டாவது சென்டென்ஸை பார்க்கணும். நை, அப்போது ஐன்ற எழுத்து வெளிப்படையாக வந்திருக்கு, அந்த இடத்துல இப்பு வரணும், இந்த இடத்துல வரல. இது இப்போவே டேரெக்டாக வந்து இது தப்பு, இதுதான் ஆன்சர் அப்படின்னு போட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி தான் வந்து கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆப்ஷனில் ரெண்டு எலிமினேட் டக்குன்னு எலிமினேட் ஆகிடும், ரெண்டு மட்டும் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். அதை மட்டும் ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். அடுத்து அடுத்த கொஷின் பார்க்கலாம். சந்திப்பிழை யற்ற தொடரை கண்டறிக அப்படி கேட்குறாங்களா? சந்திப்பிழை இல்லாத தொடர், ஓகேங்களா? இப்போ எப்படி பார்க்கணும்? நம்ம ஆப்ஷன் வச்சே பார்க்கலாமா? பாலை, பாலை ஐன்ற எழுத்து வந்திருக்கா, வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல வல்லின எழுத்து மிகுமா? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு வந்திருக்கா, மீதி ரெண்டு எலிமினேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் குடித்து குடித்து குடித்துன்றது ரெண்டு இடத்துல ரெண்டுத்துலேயும் எந்த கொடுக்கல, ஆனால் இது வந்து வினையெச்சம், அதனால ஓகேங்களா? அடுத்து விட்டு விட்டு அப்படின்ற கசர் விட்டு அப்படின்றத பாருங்க. இது டூன்றது என்ன? குற்றியலுகரத்தில் வர குசுடு துபுரில் வர ஒரு குற்றியலுகரமா? இட்டுன்னு முடிஞ்சிருக்கா, அந்த இட்டுன்னு நடுவில் இருக்கா, இட்டு எடுத்து என்ன? வல் வன்தொடர் குற்றியலுகரமா? அப்போ வன்தொடர் குற்றியலுகரம் வந்தால் அதுக்கு பின்னாடி என்ன ஆகும்? வல்லின எழுத்து மிகும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின்னாடி மட்டும்தான் வல்லின மிகும். மென்தொடர் குற்றியலுகரத்தின் வினையெச்சத்திலையும் இருக்கணும், அதே சமயம் வன்தொடராகவும் இருக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் வல்லின எழுத்து மிகும். அதுவே இட்டுக்கு பதிலாக நடுவில் விட்டுக்கு விட்டுன்றதுல இட்டுக்கு பதிலாக இந்த இடத்துல வேற ஏதோ ஒரு இன்னோ அடுத்து இல்லைன்னா அது ஏன்னா இடையினம் மெல்லினம் வேறு எது வந்தாலும் அந்த இடத்துல பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து மிகாது, அதை பார்த்துக்கோங்க. விட்டுன்றது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போது இதுலேயே வந்து டேரெக்டாக நம்ம இதான் ஆன்சர் போட்டு போயிடலாம். அடுத்து சரி பார்த்துக்கலாம் அடுத்த கொஷின், ஏன்னா இன்னும் இந்த இதில் இப்போ வருமா வராதா அப்படின்ற டவுட் வரலாம் நமக்கு. அடுத்து பள்ளிக்கு கு அப்படின்ற எழுத்து என்ன?
நான்காம் வேற்றுமை உருபா? நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல என்ன ஆகும்? வல்லின எழுத்து மிகும். அப்போ இந்த இடத்துல இப்பு வரணும். நல்லா தெளிவாக இந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வந்தாலும் கு இந்த இது இர நான்காம் வேற்றுமை உருபு கன்ஃபார்ம், அது பின்னாடி வல்லின எழுத்து மிகும். அப்போ இந்த இடத்துல இப்பு வரும் அப்படின்னு கரெக்டாக டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி தான் ஆப்ஷனை வச்சு நம்ம எலிமினேட் பண்ணணும். இந்த கொஷினை வந்து இந்த மாதிரி பெரிய சென்டென்ஸாக கொடுத்து இந்த இடத்துல இப்போ வருமா இக்கு வருமா அப்படின்றது வந்து உங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் இந்த மாதிரி ஆப்ஷன் வச்சு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின், இது வந்து மரபு பிழையெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுலேயே வந்து எப்படி கேட்டிருக்காங்க, இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து அடுத்து சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கொஷின் பார்க்கலாமா? இது எப்படி அப்ரோச் பண்ணலாம்? ஆப்ஷனே பாருங்கள். கடற்கரையில் உப்பு, காய்ச்சுதல், உப்பு, உப்புன்ற எழுத்து என்ன? வன்தொடர் குற்றியலுகரமா? குசுடு துபுரு, நல்லா அமைச்சுக்கோங்க. வன்தொடர் உப்புன்றது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ வன்தொடர் குற்றியலுகரம்னா என்ன ஆகும்? வல்லின எழுத்து மிகும். அப்போ ரெண்டு ஆப்ஷன் வந்து எலிமினேட் ஆகிடும் டேரெக்டாக. இப்போ இதுவும் ஆப்ஷன் பிடி, இது ரெண்டு தான் பார்க்கணும். காய்ச்சுதல், தல் அல் அப்படின்னு முடிஞ்சிச்சா? அப்போது காய்ச்சுதல் அல்லுன்னு முடிஞ்சிருச்சு. அல் ஆல் அப்படின்னு வந்தால் அது மூன்றாம் வேற்றுமை உருபா. வெளிப்படையாக வர இடத்துல என்ன ஆகும்? மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல வல்லின எழுத்து மிகாது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகாது? ஒற்றெழுத்து மிகாது, நடைபெறுகிறது. ஓகேங்களா? இதுவரை சென்டென்ஸ் முடிச்சுட்டாங்க. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். மலை பகுதியில், மலை பகுதியில் மலை ஐன்ற எழுத்து வெளிப்படையாக வந்திருக்கா? அந்த இடத்துல என்ன ஆகும்? இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல வல்லின எழுத்து மிகும். அடுத்து மலை பயிர்களும், அப்போ அந்த இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். நில பகுதியில், நிலம் கூட்டல் பகுதி அப்படின்றது சேர்த்து எழுதும்போது என்னவா மாறும்? நிலப்பகுதி அப்படின்னு மாறும். ஓகேங்களா? இம் என்னவா மாறும்? மகரீற்று புணர்ச்சிப்படி நிலம் கூட்டல் பகுதி நிலப்பகுதி. அதாவது இம்முன்ற மகரை மெய் வந்து கேட்டுட்டு அந்த இடத்துல இனமான இப் அதாவது வருமொழியோட முதல் எழுத்து என்ன? பா, அதோட இணை எழுத்து வந்து சேர்ந்து வரும். அதை இந்த இடத்துல என்ன ஆகும்? அதோட மெய் எழுத்து வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த விதிப்படி நிலப்பகுதிகளில் உழவு தொழில்களும், உழவு உழவு அப்படின்ற எழுத்து பார்த்தீங்கன்னா என்னது வந்து பார்த்தீங்கன்னா இது உயிர் தொடர் குற்றியலுகரம், அது பின்னாடியும் வல்லின எழுத்து மிகும். உழவு தொழிலும் நடைபெறுகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இந்த கொஷினை வந்து அப்ரோச் பண்ணணும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது நம்ம இப்போ ரீசெண்டாக நடந்த ஜூன் அந்த ஜூலையில் நடந்த குரூப் டூ சாரி குரூப் ஃபோரில் நடந்த கொஷின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்களேன். சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கு கேட்டேன், அங்கு கேட்டேன், இங்கு பேசாதே, எங்கு சென்றாய், இதெல்லாம் பாருங்களேன். அங்கு இங்கு எங்கு இந்த மாதிரி வார்த்தைகள் பின்னாடி வல்லின எழுத்து மிகும். ஓகேங்களா? இந்த மூணு எழுத்து பின்னாடியும் வல்லின எழுத்து மிகும். ஒரு இடத்துல மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கு கேட்டேன், அவ்வளோதான். டேரெக்டாக இதை போட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இங்கேயும் வல்லின மிகும், மூணு இடத்துலையும் வல்லின மிகும். இந்த இடத்த மட்டும் பார்த்தாவே போதும். ஓகேங்களா? அது இது எதுதான் வல்லின எழுத்து மிகாது. அங்கு இங்கு எங்கு அப்படின்ற இடத்துலையும் அப்படி இப்படி எப்படி அப்படின்ற இடத்துலையும் வல்லின எழுத்து மிகும். எந்த இடத்துல மிகும் மிகாது அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். எல்லா கொஷினும் பார்த்தாச்சு. இன்னும் என்ன கொஷின், அவ்வளோதான். இதோட சந்திப்பிழை ஏற்ற சந் இந்த கொஷின் சந்திப்பிழை சம்மந்தமான ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின்ஸ் மொத்தம் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி வந்திருக்கு? வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் இதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம தெளிவாக எதை படிக்கணும்? வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டோம்னா இதுலேருந்து ஒரு கொஷின் நமக்கு கன்ஃபார்ம் நம்ம டக்குன்னு இதில் வந்து ஆன்சர் மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இதில் இப்பு இக்கு இச்சு தானே அப்படின்ற மாதிரி தான் தோணும். பட் ஆனால் இதில் தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஷினோட நம்ம பார்க்கலாம். Thank you. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் நடத்திருப்பேன், ப்ரீவியஸ் கிளாஸ் நடத்திருப்பேன். வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் அதில் வந்து தான் கேட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு வேணால் ஒரு ப்ரூஃப் காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட ஒரு கொஷின் பேப்பரில் எது கேட்டிருந்தாங்கன்னா இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. டேரெக்டாக அப்படியே இந்த கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பாருங்கள். ஓடா குதிரை. இந்த இடத்துல குதிரைக்கு பதிலாக அந்த இடத்துல என்ன வந்தது?
குதிரையே தான் வந்தது, ஓடா குதிரை. இது என்ன கேட்டிருக்காங்க? சந்திப்பிழை அற்ற தொடரை காண்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்களா? அப்போ ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே அந்த கொஷினே எடுத்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இக்குன்ற எழுத்து என்ன ஆயிருக்கு, அந்த இடத்துல கொடுக்கல. அதுதான் சந்திப்பிழை உள்ள தொடர் கேட்டிருந்தாங்களா? அடுத்த கொஷின் பாருங்களேன், இதுலேருந்தே தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? என்ன கொஷின்னா வாழ்க்கை படகு. இந்த கொஷின் அப்படியே கேட்டு இந்த இடத்துல இப்புன்ற எழுத்து கொடுக்காம இருந்தாங்க. இது வந்து சந்திப்பிழை எற்ற தொடரை காண்க அப்படின்ற ஒரு கொஷின்லாம் கேட்டிருந்தாங்களா? வெண்டைக்காய் பொரியல் மட்டும்தான் அதில் சரியானது, மற்றதெல்லாம் தப்புன்னு சொல்லிருப்போமா? சில உருவகத்தில் மட்டும் வல்லின எழுத்து மிகுந்திருக்கா? வாழ்க்கை படகு, அந்த இடத்துல என்ன வந்திருக்கு? இப்புன்ற எழுத்து வந்திருக்கு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஏன் இதை வந்து காட்டுறேன்னா, இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம், புக்கில் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சால் தானே நம்ம கன்ஃபார்மாக படிக்க முடியும். அதனால தான் நான் இந்த புக் ப்ரூஃபோட அதோட இந்த இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ம் இந்த இடத்துல இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? திருவளர் செல்வன், இது வினைத்தொகை. நான் சொன்னேன்னா வினை தொகையில் வந்து வல்லின எழுத்து மிகாது, இது கரெக்டாக தான் இருக்குது. குடி தண்ணீர் வளர்ப்பிறை, குடி தண்ணி, இந்த இடத்துல குடி தண்ணீருக்கு வந்துடும் தண்ணீர் குடம் அப்படின்ற மாதிரி பார்த்தோமா? அடுத்த கொஷின் பாருங்களேன். அடுத்து வேறு இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இது இதே தான் இந்த இதில் இரண்டாம் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை உருபு, இதுங்க பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது, எங்கே மிகும் அப்படின்னு சொல்லியே நான் சொல்லியிருப்பேன். அடுத்து இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. எந்த இடத்துலேருந்து இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் டவுட் வருன்றதுக்காகவே நான் கொஷின்ஸ் கா புக்கில் காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஷின் புக்கில் இருந்தே எடுத்திருக்காங்க. இனிமேலும் புக்கில் பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. ஸோ புக்கில் இருக்க வல்லினம் மிகுவிடங்கள் மிகா இடங்கள் அதை தெளிவாக படிச்சுக்கோங்க, அதிலிருந்து தான் கொஷின்ஸ் வரும். ஸோ நீங்கள் பயப்படாமல் படிக்கலாம், எல்லாமே இதிலேருந்து தான் கேட்டிருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வரும். பாட, அதாவது இந்த இடத்துல ஒரு சில இடத்துல ஓட பார்த்தேன், அந்த இது பார்த்தீங்கன்னா ஓட, இது என்னது? தனி, அதாவது அகர ஈற்று செய்ய அப்படின்ற எச்சத்துக்கு பின்னாடி என்ன ஆகுது? செய்யறது, ஒரு வேலையை தேடுறது, செய்யறது, அந்த மாதிரி இடத்துல தான் மிகும். பெயரெச்சத்தன்மையின் வல்லினம் மிகாது. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. க ஓடா அப்படின்ற வார்த்தை மட்டும் மாறல, பின்னாடி இருக்க தேர் மட்டும் மாறி இருக்கே தவிர ஓடான்ற இடத்துல வல்லின எழுத்து மிகும், அதை மட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வே வேறு என்ன, இதோட இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினும் பார்த்தாச்சு, இதோட கிளாஸ் வீடியோவும் நான் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அதையும் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.